எங்கள் வீட்டு பிள்ளை வெற்றி விழாவின் போது திரையுலகம் கொண்டு வந்த சிறப்பு மலர் பட்டி தொட்டிகளில் எல்லாம் விற்பனையில் சக்கை போடு போட்டது. படத்தை மட்டுமல்ல, பத்திரிகையையும் அண்ணா வெகுவாக பாராட்டினார். பத்திரிகை நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருந்தது. பைல்வான் ரங்கநாதன் போன்ற பலர் எங்கள் திரையுலகில் பணி புரிந்தபடியேதான் திரையுலகில் நுழைந்தார்கள். தான் நடித்த படம் பிரிவியூ போடும்போது அப்பாவை கட்டாயம் அழைப்பார் தலைவர் அவர்கள். அப்படி நினைத்ததை முடிப்பவன் படம் பார்த்தபோது அப்பா அவர்கள் அமைதியாக இருந்தாராம். அதை கவனித்த தலைவர் அவர்கள், என்ன துரை, ஏன் அமைதியாகிட்டே என்று விசாரித்தாராம். படத்தில் நிறைய இடத்தில் லாக்கு இருக்குது அண்ணே என்றாராம் அப்பா அவர்கள். அதையே தான் நானும் நினைச்சேன் துரை என்றவர் அப்படத்தில் மீண்டும் ரீ எடிட் செய்ய சொல்லி அவரே எடிட்டிங்கில் அமர்ந்தார். படம் வெளிவந்து சூப்பர் ஹிட் ஆனது. தலைவர் திமுகவில் இருந்து விலகிய பின் திரையுலகம் எம்ஜிஆரை மட்டுமே தூக்கி பிடிக்கும் இதழாகவே மாறியது. திமுக தரப்பில் இருந்து திரையுலகத்துக்கு பல நெருக்கடிகள் வந்தன. ஆனால் எதற்கும் அஞ்சாமல் பத்திரிகை தொடர்ந்து வந்தது. உலகம் சுற்றும் வாலிபன் வந்தபோது படத்தை விளம்பரம் செய்ய விடாமல் தடுப்பதில் ஆளும் கட்சி பெரிதும் மும்முரமாக இருந்தது. ஆனால் திரையுலகம்தான் படத்தின் விளம்பர போஸ்டர்களாக கடைக்கு கடை சென்றது. உலகம் சுற்றும் வாலிபன் முதல் நாளிலேயே பார்க்க போய் போலீசில் நான் அடிபட்டு வந்தேன். அப்பா மூலம் இந்த தகவலை கேள்விப்பட்ட தலைவர் மீண்டும் பத்திரிகையாளர் பார்ப்பதற்கான ஃப்ரெஷ் ஷோ ஒன்றை ஏற்பாடு செய்தார். பத்திரிகையாளர் தன் குடும்பத்துடன் பார்க்க இந்த ஏற்பாடு. அப்பாதான் இதற்கான ஏற்பாடுகளையும் முன் நின்று செய்தவர். நான் அந்த ப்ரிவியூவில் கலந்து கொண்டேன். ஸ்வீட், காரம், ஐஸ்கிரீம், காஃபி என்று எல்லோருக்கும் ஏகப்பட்ட பலகாரம் வந்தது. இன்றும் அந்த ப்ரிவியூ காட்சியை மறக்க முடியவில்லை. எங்களோடு தலைவரும் வந்து அந்த காட்சியை பார்த்து மகிழ்ந்தார். படம் எப்படி என்றார். நாங்கள் அப்படத்தை பார்த்து அசந்து விட்டோம் என்றால் அங்கு வழங்கப்பட்ட பதார்த்தங்களைக் கண்டு மிரண்டே போய்விட்டோம். படத்தில் மட்டுமல்ல, ப்ரிவியூ காட்சியிலும் தலைவர் எங்களை எல்லாம் அசத்தி விட்டார். இதயக்கனி படத்தின் போது எம்ஜிஆரின் வண்ணப்படங்கள் அடங்கிய இதயக்கனி சிறப்பு மலர் கொண்டு வந்தது திரையுலகம். ஒரு லட்சம் பிரதிகள் பிரிண்ட் ஆகின. பல பேர் சொன்னார்கள், சம்பாதித்த பணம் எல்லாம் துரைராஜ் இதிலேயே முடக்கிவிட்டார், தவறு செய்து விட்டார் என்று பேசினார்கள். ஆனால் அப்பாவுக்கு அசராத நம்பிக்கை எல்லாம் விற்றுவிடும் என்ற நம்பிக்கை. இதயக்கனி சிறப்பிதழ் இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா என்றெல்லாம் விற்பனையாகின. ஒரு லட்சம் பிரதிகளும் விற்பனையாகிய பின்பும் மேலும் இதழ்கள் கேட்டு கடிதங்கள் வந்தபடியே இருந்தன.
மீண்டும் பத்தாயிரம் பிரதிகள், இருபதாயிரம் பிரதிகள் என்று விற்றுக்கொண்டே இருந்தன. அப்பா திரையுலகம் பத்திரிகையில் சம்பாதித்தே மூன்று கார்கள் வாங்கினார். அப்பா நிறைய பேர்களை தலைவரிடம் அழைத்துச் சென்று பலன் பெற வைத்திருக்கிறார். தனக்காக எதையும் கேட்டுக்கொள்ள மாட்டார். என் மாமா காங்கிரஸ்காரர், என் அத்தையோ எம்ஜிஆரை பார்க்க வேண்டும் என்று அப்பாவிடம் கேட்டுக்கொண்டிருந்தார். அதற்கு மாமா கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தார். இந்நிலையில்தான் ஒரு நாள் அத்தையை அழைத்து கொண்டு அப்பா தலைவரை சந்திக்க கிளம்பினார். மாமாவும் உடன் சென்றார். எம்ஜிஆரை நேரில் பார்த்த உடனேயே மாமா அவர்களுக்கு ஒரு மாற்றம். மீண்டும் ஊருக்கு திரும்பிய அவர் அன்று முதல் காங்கிரஸில் இருந்து விலகி எம்ஜிஆரின் அபிமானியாகவே இருந்தார். என்ன நடந்தது என்றால் அவருக்கே சொல்ல தெரியவில்லையே. என்னவோ அவரை பார்த்த உடனேயே பிடித்து விட்டது என்பதுதான் மாமாவின் பதிலாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் சிவகாசியில் போட்டியிடுவதற்கு துரைராஜ் தான் சரி என்பது தலைவரின் தேர்வாக இருந்தது. ஆனால் அப்பாவோ அந்த சீட்டை சோ பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு கொடுங்க என்றார். தலைவருக்கு கோபம் வந்துவிட்டது. நான் உனக்கு கொடுத்தால் நீ அதை வேறு யாருக்கோ கொடுக்க சொல்கிறேயே என்று கடுமையாக கடிந்து கொண்டார். தலைவர் மனதில் சோ பாலகிருஷ்ணனுக்கு சீட் கொடுக்க வேண்டாம் என்பதற்கு ஒரு காரணம் இருந்தது. அவர் ஒரு பள்ளி ஆசிரியர், அரசாங்கத்தில் ஒரு நிலையான வருமானம், அதை ஏன் அவர் இழக்க வேண்டுமென தலைவர் நினைத்தார். ஆனால் வேட்பாளர் பட்டியலில் சோ பாலகிருஷ்ணனைத்தான் தலைவர் அறிவித்தார். அப்பாவுக்கு ஆச்சரியம். ஓடிச் சென்று தலைவரை பார்த்தார். உன் மனசை காயப்படுத்த விரும்பலை துரை, அதனால்தான் நீ விருப்பப்பட்டதை செஞ்சிருக்கேன், இப்போ சந்தோஷமா உனக்கு என்றார். அப்பா அவர்களோ உருகி போய்விட்டார். அப்பாவுக்கும் தலைவருக்கும் உள்ள நெருக்கத்தை உடைக்கச் சிலர் விரும்பினார்கள். துரைராஜ் ஏன் நம்ம சின்னத்தை பச்சை குத்திக்கலை என்று திரிகிள்ளி போட்டார்கள். தலைவர் அப்பாவை அழைத்து கேட்டார், பச்சை குத்துவது எனக்கு பிடிக்காது, அதை குத்தித்தான் உங்கள் மீது உள்ள அன்பை நான் காட்டணுமா? என் நெஞ்சை கிழித்து பாருங்க, அதிலே உங்க உருவம்தான் தெரியும். இப்படி நீங்க கேட்டதுக்கு பதிலா என்னை சாகடிச்சிருக்கலாம் என்றார் அப்பா. தலைவர் ஓடி வந்து கட்டி பிடித்து கொண்டு அழுதார். அன்று தலைவர் கண் கலங்கிய அந்த காட்சி மாம்பழம் அலுவலகத்தில் பல பேருக்கு தெரியும். அவருக்கும் அப்பாவுக்குமான நட்பு நாற்பது ஆண்டு காலத்துக்கு மேலானது. அதை போய் சந்தேகப்பட்டுட்டோமோ? தனக்கு முதல் முதலாக ரசிகன் என்று சொல்லிக் கொண்டு வந்து நின்றவன் துரைராஜ் தானே என்று நினைத்து பார்த்தாரோ என்னவோ, அவர் கண்கலங்கி அழுதுவிட்டார். அப்படிப்பட்ட நெடுங்கால நட்பு அவர்களுக்குள் இருந்தது. அந்த நாட்களை நினைவு கூறும் திரு பொன்ராஜ் அவர்கள் தன் தந்தையாருடன் திரையுலகம் பத்திரிகை அலுவலகத்தில் குடும்பத்தில் ஒருவராக பணிபுரிந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இரட்டை இலைக்குள் தான் என் குடும்பம் என்று வாக்களிக்க வேண்டும். இதுதான் என் தலைவருக்கு என் வாரிசுகள் செய்யும் கடமை என்று திரு ஜி கே துரைராஜ் அவர்கள் தன் குடும்பத்தாரிடம் சத்தியம் வாங்கி கொண்டு தான் காலமாகியிருக்கிறார். புரட்சித் தலைவரின் துடிப்பு அடங்கிய அந்த ஆண்டு முதலே திரையுலகம் இதழும் தன் துடிப்பை நிறுத்தி கொண்டு விட்டது. திரையுலகம் இதழ் கடைகளில் வேண்டுமானால் என்று கிடைக்காமல் இருக்கக்கூடும். அவ்விதழ் தடம் பதித்து விட்டு சென்ற நினைவுகளும் பதிவுகளும் அந்த கால தமிழ் திரையுலக ரசிகர்களின் மனதில் என்றும் மாறா பசுமையுடன் பல வண்ணங்களில் ஜொலித்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த பளபளப்பான அட்டை இன்றும் ரசிக மனங்களில் பளபளத்து கொண்டேதான் இருக்கிறது. திரையுலகம் என்றும் அழியாமல் வாழும் நினைவுலகம், அதுதான் மக்கள் திலகம் அவர்களின் திரையுலகம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். இதை விட இன்னும் சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி நண்பர்களே.